அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவாஅம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். இன்று பாத்தீங்கன்னா பதிவு ரொம்ப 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 தாமதம் தான். நேத்து கொஞ்சம் ஊருக்கு போயிட்டு இருந்தேன். இன்னைக்கு இப்பதான் வந்தேன். கொஞ்ச நேரம் தான் ஆகுது. கரெக்டா 7 மணிக்கு தான் வந்தனே. அதனால உடனே உங்களுக்கு பதிவு எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா போடலைன்னா போன் வந்துட்டே இருக்கும், என் பிரதர்ஸுங்களுக்கும் கஷ்டமாக கூடாது. இப்ப என் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம குரு நாடக மன்றத்துடைய அனிதா வந்திருக்காங்க. அனிதா, ஒரு ஹாய் சொல்லிடுமா நம்ம ரசிகர்களுக்கு. இன்று இரவு பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சிவஸ்ரீ நாடக மன்றம் முள்ளன்றம் அடுத்த மகமதுபேட்டை, ஆரணி பத்மா நாடக மன்றம் சோத்துப்பாக்கம் அடுத்த பாக்கம், ஆரணி அசோக் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த வீரம்பாக்கம்.
பாருங்க, இவ்வளோ டைமில் பதிவு எடுத்து போடலான்னு பார்க்கும்போது மைக் சதி பண்ணிடுச்சு, மைக் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் உங்களுக்கு வாய்ஸ் பதிவாக போடுறேன். ஏன்னா ஆடியோ ஒரு லைனில் போகும், வீடியோ ஒரு லைனில் போகும். அதனால் தப்பாக நினைக்காதீங்க. இன்றைக்கி ஆட் பண்ணுறதுக்கும் ஃபோட்டோஸ் எதுவும் நான் எடுக்கல. சக்தி கணபதி நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா அரக்கோணம் அடுத்த கீழாத்தூர், செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் கொடைக்கல் அடுத்த மயிலாடும் பாறை, பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் வளர்த்தி அடுத்த சோழகுணம், ஆரணி நந்தினி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த நம்பேடு, காஞ்சி கௌரி நாடக மன்றம் ஒரத்தி அடுத்த அனந்தமங்கலம், முத்தாலம்மன் நாடக மன்றம் காவேரிப்பாக்கம் அடுத்த புதுப்பட்டு. புதுப்பட்டுல நான் சொல்லியிருந்தேன் நாலு நாடகம்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நாடகம் இருக்குது. மூணாவது நாடகமாக போயிட்டு மூணாவது கம்பெனி போயிட்டு இருக்காங்க. பரணி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த கீழ்வீராணம், பூவரசன் நாடக மன்றம் மலையனூர் அடுத்த ஈயகுணம் அண்ணா நகர், வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் பணப்பாக்கம் அடுத்த பன்னியூர், துளசி நாடக மன்றம் வாலாஜாபாத் அடுத்த ஆசூர், மகேஸ்வரி நாடக மன்றம் திண்டிவனம் அடுத்த பிரம்மதேசம், லிங்கேஷ் நாடக மன்றம் காவேரிப்பாக்கம் அடுத்த ஆலப்பாக்கம், மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் வாலாஜா டு சோளிங்கர் அடுத்த ஜம்புகுளம் காலனி, கலவை குற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த கூடலூர், கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் அரக்கோணம் அடுத்த சாலை, மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம் ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த லாலாப்பேட்டை, ஆரணி ராஜா நாடக மன்றம் தேசூர் அடுத்த பாஞ்சரை, பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த பெருங்காஞ்சில நாடகம் இருந்தது. ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக இன்னைக்கு நாடகம் நின்றுடுச்சு. வடசேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம் மேல் மருவத்தூர் அடுத்த எலப்பாக்கம், ஆரணி சபரி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த காரம், ஆரணி வள்ளி நாடக மன்றம் வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த ஏதாநெமிலி, ஆரணி தனம் நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த தாலிக்கால், ஆரணி தனுஷ் நாடக மன்றம் திண்டிவனம் அடுத்த வெள்ளக்குளம். இன்றிரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. இன்னைக்கு பதிவு ரொம்ப தாமதமானதுக்கு மன்னிக்கவும். இனிமே அந்த மாதிரி தாமதமாக போட மாட்டேன். என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவாஅம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம்.